அந்த நான்கு ஆண்டுகளாக அல்முபீன் ஹஜ் உம்ரா சர்வீஸ் செய்து கொண்டு வருபவர். இது இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான இது உம்ரா மற்றும் ஹஜ்ஜு இதுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அவரிடம் சின்ன ஒரு நேர்காணல். சார், எவ்வளோ வருஷமாக இந்த ஹஜ்ஜு சர்வீஸ் பண்ணிட்டுருக்கீங்க?
இது ஒரு இது ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் வர்றாங்க. இப்போ நிறைய ஹஜ்ஜுக்கு உம்ராக்கெல்லாம் நிறைய புக்கிங் ஆகுது. இப்போ வந்து நம்மளோட சர்வீஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இபாதத்தான விஷயத்துக்கு நல்ல சர்வீஸ் இருக்குது. இபாதத்தான விஷயத்துக்கு மட்டும் நம்மள்ட்ட நல்ல ஒரு இடவாடாக இருக்குது. ஆறு உம்ரா செஞ்சு கொடுக்குறோம். காசு கம்மியாக தான் நாங்கள் வாங்குகிறோம். ஹரத்துக்கு பக்கத்துலேயே ரூம் போட்டிருக்கோம். தமிழ்நாடு சாப்பாடும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. நம்மளது வந்து நீங்கள் வந்து ரிவ்யூ பார்த்தீங்கனாலே தெரியும். கூகுள் போய் ரிவ்யூ பார்த்தீங்கனாலே தெரியும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. எதாவது
வேறு என்ன சிறப்புகள் இருக்குங்க சார் உங்களுக்கு?
நமக்கு வந்து என்னென்னா, மக்கா மதீனால என்னென்ன காமிக்கணுமோ எல்லா இடத்துக்கும் நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம். அவங்களுக்கு என்ன, அதாவது மற்ற ட்ராவல்ஸ் மாதிரி கிடையாது. நம்மள்ட்ட கூட வர்றவங்களுக்கு வந்து என்ன அவங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அவங்கள ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொருத்தரும் உம்ரா செய்யணும்னு சொன்னால் அதுக்கு கூட மாட இறங்கி அவங்களுக்கு எப்படி நாங்கள் செஞ்சு கொடுக்கணுமோ அவங்கள கம்ஃபர்டபுளாக பண்ணி இபாதத்தான விஷயத்தில் பக்காவாக பண்ணி கொண்டு வருவோம்.
வயதானவர்கள், பெண்கள்லாம் வராங்க, குழந்தை குழந்தைங்களும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
வயதான ஆ வயதானவங்க தான் அதிகமாக நம்ம கூட வர்றாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் நம்ம ரிவ்யூ எல்லாம் பார்த்தீங்கனாலும் தெரியும், நிறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றாங்க. அவங்களுக்கு வந்து இபாதத்தான விஷயத்துக்கு தான் நம்ம மெயினாக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு உண்டான சௌகரியங்கள். நமக்கு நம்ம வாங்குகிற காசு கம்மி தான், டீலக்ஸ் பேக்கேஜ் தான் போடுறோம். ஒரு ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹரத்துலேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டருக்குள்ளே தான் ரூமு. மக்காலையும் சரி மதீனாலையும் சரி. அவங்களுக்கு நல்லா என்னென்ன, அதாவது ஒரு உம்ராக்கு போனால் என்ன செய்யணுமோ அதை நம்ம முழுமையாக செஞ்சு கூட்டிகிட்டு வருவோம். ஹஜ்ஜுக்கு போனால் என்ன செய்யணுமோ அது முழுமையாக அவங்களுக்கு திருப்திப்படுற அளவுக்கு நின்று ரூமு சாப்பாடும் சரி, அவங்களுக்கு போக்குவரவும் சரி, எல்லாமே பக்காவாக நின்று அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்களுக்கு திருப்திப்படுற அளவுக்கு இபாதத்தை அவங்களுக்கு அவங்களுடைய கான்செப்ட் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போங்க சார்.
நீங்கள் கூட்டிகிட்டு போ போன அதே இது மீண்டும் வந்து அழைத்து வர அளவுக்கு எல்லா சர்வீஸ் சர்வீஸ் பண்ணுறாங்க.
ஆ வந்தவங்க தான் அதிகமாக வர்றாங்க நம்ம கூட. இப்போ வந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கூட யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க ரெக்கமெண்டேஷனில் தான் நிறைய பேர் வர்றாங்க.
சரி சரி
அதனால நமக்கு வந்து பெரிய ஒரு இது இல்லை. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. அவங்க வந்தவங்களே திருப்திப்பட்டனால தான் அனுப்புகிறாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் அனுப்ப மாட்டாங்கல்ல இன்ஷா அல்லாஹ்.
சரி சரி இது ஒரு நல்ல அனுபவங்கள், இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் ஏதாவது இருக்குங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம்னா இபாதத் தாங்க. அதாவது என்னன்னா, நம்ம அவங்கள சிலவங்களுக்கு வந்து எப்படின்னா, மற்ற ட்ராவல்ஸ்ல எப்படி கேட்டாங்கன்னா, வாங்க உம்ரா கூட்டிகிட்டு போனாங்கன்னா ஒரு உம்ரா சுற்றி காமிச்சிட்டு அவங்க வந்து இப்படித்தான் போகணும் அப்படித்தான் வரணும்னு சொல்லுவாங்க. எங்கள் கூட வந்து அப்படி இல்லை. அவங்க எப்பப்போ பள்ளிக்கு போகணுன்னு சொல்கிறாங்களோ அப்பப்போ நாங்கள் கூட போய் அவங்களுக்கு இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாது எல்லாம் நின்று ப நிதானமாக சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லி அவங்களுக்கு திருப்திப்பட்ட அளவுக்கு நம்ம பக்காவாக பண்ணி அல்லாஹ் மேலே பாரத் போட்டு செஞ்சு கொடுத்து கூட்டிகிட்டு வரோம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுடைய உயிரின் நோக்கமும் இலக்கும் வெ வெற்றியடைய எங்களோட வாழ்த்துக்கள்.
சரிங்க. இந்த இப்போ ரமலான் மாதம் வந்தாச்சு, ரமலான் முடிய போகுது. ரமலான் சிறப்பு நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.